thug life எவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இந்தியா முழுக்க, வேர்ல்டு வைடு முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு காரணம் ஒரு பக்கம் kamal, இன்னொரு பக்கம் maniratnamங்கிற அந்த லெஜண்டரி காம்போ, இன்னொரு பக்கம் இதே காம்போ நாயகன்கிற ஆல் டைம் கிளாசிக் ஒரு பக்கா படத்தை கொடுத்த ஒரு டீம், ஒரு காம்போ. அவங்க thug life மூலம் 36 வருடங்களுக்கு பிறகு இணைஞ்சுக்கானா எப்பேற்பட்ட படமாகும். ஸோ அப்பேற்பட்ட படமாகும் தான் அவ்வளோ பெரிய ஓப்பனிங் கொடுத்தாங்க மக்கள். ஆனால் பாருங்கள், மிகப்பெரிய ஏமாற்றம், படம் நெகட்டிவ் கமெண்ட்டு, நெகட்டிவ் ட்ரோல்னு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா maniratnam இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சின் போதெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லுவார், நான் விமர்சனத்தை பெரிதாக எடுத்துக்க மாட்டேன், விமர்சனத்தை கண்டுக்க மாட்டேன். ஏன்னா படம் ரிலீஸுக்கு அப்புறம் விமர்சனத்தை வந்து கேட்டு என்ன பிரயோஜனம், அதில் ஏதாவது மாற்ற முடியுமா அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இது maniratnamத்தோட இன்றைய கருத்து மட்டும் இல்லை, எப்பவுமே அவர் அடிக்கடி அப்படி தான் சொல்லுவார். ஆனால் இந்த தடவை விமர்சனத்துக்கு முதல் முறையாக பதிலளித்திருக்கிறார் நம்ம maniratnam அவர்கள். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதில்லையே இந்த படத்தோட தோல்வியும் ஒத்துக்கிட்டாரு, அதற்கு மன்னிப்பும் கேட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயம்தான் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது ஆடியன்ஸுக்கு. அவர் இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்டையும் kamal சார்கிட்டையும் எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் இன்னொரு நாயகனை எதிர்பார்த்தாங்க ரசிகர்கள். ஆனால் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம், வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் திருப்பி செல்வது ஒருபோதும் எங்கள் நோக்கம் இல்லை. ஏதாவது திரும்ப நாயகனை எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமே இல்லை. நாம் ஏன் அப்படி செய்யணும்? நாங்கள் நாயகன் இல்லாமல் முற்றிலும் வேறுபட்ட ஒன்றை நம்ம செய்வோம், அது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் ரசிகர்கள் அதிகப்படியான எதிர்பார்ப்பை விட அது மற்றொரு எதிர்பார்ப்பு அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஸோ நாயகனை நான் எங்கேயுமே மனசில் வச்சுக்கல. ஸோ நாங்கள் கொடுத்ததுலேருந்து ரசிகர்கள் ரொம்ப தூரம் அவேவாக இருந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ நிச்சயமாக இந்த தோல்விக்கு நாங்கள் வந்து ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மனமுவந்து சொல்லியிருக்காரு. ஸோ எங்கே ஒரு கலைஞன், ஒரு படைப்பாளி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு விமர்சனத்துக்கு மதிப்பளிக்கிறானோ அவன் மீண்டும் வீடு கொண்டு எழுவான் அப்படிங்கிறதா உண்மை. maniratnamத்துக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஒரு மிகப்பெரிய தோல்விக்கு அப்புறம் திடீர்னு வேற லெவலில் எகிருவார். உதாரணத்துக்கு கன்னத்தில் முத்தமிட்டாலுங்கிற தோல்விக்கு அப்புறம் குருங்கிற ஒரு இமாலய வெற்றியை கொடுத்தாரு. அப்புறம் ராவணன் கடல்னு சறுக்குனாரு. திடீர்னு ஓகே கண்மணின்னு ஒரு ஹிட் படத்தை கொடுத்தாரு. மறுபடியும் காற்று வெளியில் சறுக்குனாரு. அதுக்கப்புறம் செக்க சவந்தவான்னு ஒரு ஹிட் படம், பொன்னியின் செல்வன்னு ஒரு இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தவர். ஸோ அதனால் thug life சர்க்கிளாக இருந்தாலும் அடுத்த படம் வேற லெவலில் இருக்கும், மீண்டும் maniratnam விஸ்வரூபம் எடுப்பார் அப்படிங்கிறத இந்த பேட்டியிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? maniratnamத்தோட அடுத்த படம் எப்பேற்பட்ட படமாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.